தமிழ்நாட்டுல மூலை முடுக்குல எங்க விசேஷம் நடந்தாலும் கம்மியான பட்ஜெட்ல make big photography photo video எடுத்து கொடுத்துட்டு இருக்கு. மொபைல் போட்டோக்களை சிந்தட்டிக் போட்டோ ஆல்பமாகவும் பண்ணி தரோம். ஆர்டர் செய்ய makepic.com visit பண்ணுங்க. மேலும் விவரத்திற்கு வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valai pechu Anthanan sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
இசைஞானி, அவரை கொண்டாட நம்ம என்றைக்குமே தவறுனதில்லை. இருப்பினும் அவர் ஒரு சில சர்ச்சைகள் அவர் பொது இடத்துல நடந்துக்கிறதுலேருந்து எல்லாமே மாறிட்டு இருந்தது. அதில் இந்த ராயல்ட்டி இஷ்யூ சார், அவர் அந்த கேஸ் போயிட்டே இருந்துச்சு. இப்போ அது மறுபடியும் தலை தூக்கியிருக்கு. அதுவும் குறிப்பாக நம்ம முதல்ல இந்த விஷயம் என்ன நடந்துட்டுன்னு கேட்டுருவோம். ஏன்னா ரஜினி அவருடைய கூலி படத்துக்கே ஒரு நோட்டீஸை போட்டுட்ருக்காரு. என்ன நடக்குது சார்?
ம்.
அந்த இளையராஜா மீது அந்த தரப்பு ரெண்டு பக்கத்தில் யார் பக்கம் நியாயம் இருப்பதாக பார்க்குறீங்க?
இல்லை, கூலி படத்தில் வந்து அவருடைய பாடலை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த தங்கமகன் படத்தில் உள்ள சாங்கை. ஆக்சுவலாக அவர் வந்து காப்பிரைட் சட்டத்தின்படி என்னுடைய பாடல்களை யார் பயன்படுத்தினாலும் அதற்கான ராயல்ட்டி எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய ஒப்புதல் இல்லாமல் பயன்படுத்தக்கூடாதுங்கிறதையும் சொல்லியிருக்காரு. பல படங்களில் அவருடைய பாடல்களை பயன்படுத்திய பல இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் அவர் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறார். இது வந்து காலகாலமாக நடந்துகிட்டு இருக்குது. அது இப்போ கண்கொத்தி பாம்பாக பார்த்துட்டு இருக்காங்க. அவருடைய அலுவலர்கள் வந்து எந்தெந்த படத்துலெல்லாம் வந்திருக்குங்கிறத ரொம்ப கண்கொத்தி பாம்பாக பார்த்து உடனடியாக அதற்கு ஒரு தீர்வு கொடுத்துட்றாங்க. ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறதோ அல்லது நேராக ஃபோன் பண்ணி பேசுகிறதோ எப்படியாவது ஒரு தொகையை வாங்காமல் அவங்கள விடுறதே இல்லை. இது வந்து கடந்த கால ஒரு 2-3 வருஷமாக நடந்துகிட்ருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இளையராஜாவினுடைய பாடல்களை அவர் அனுமதி இல்லாமல் பயன்படுத்தியது தப்பு தான். இவங்க என்ன பண்ணியிருக்கணும், இவ்வளவும் நடந்துகிட்டு இருக்கிறது தெரியாமல் எப்படி இருந்திருக்கும்? இவ்வளோ பெரிய நிறுவனம் வந்து இளையராஜா இப்படி ஒரு காப்புரிமை சட்டத்தின்படி தனக்கு தேவையானது தன்னுடைய உரிமையை அவர் வந்து ஒவ்வொரு முறையும் பெற்றுக்கொள்கிறாருங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் இருக்காது. அப்போ அவங்க முறைப்படி சார் இதுமாரி இந்த பாடலை வந்து நாங்கள் பயன்படுத்துகிறோம், உங்கள் அனுமதி வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கி பயன்படுத்தியிருந்தால் நல்லாயிருக்கும். அவர் செய்கிறது சரியாக தவறாங்கிறது வேறு விஷயம், அது வேற ஒரு சப்ஜெக்டு.
புரியுது
ஆனால் அவரை பொறுத்தளவுக்கு இது என்னுடைய பாடல், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு அவர் சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது அதை நீங்கள் என்ன பெருசாக கேட்டுற போகிறாரு? அதுவும் சன் டிவி சன் பிக்சர்ஸு கொடுக்கறதுங்கிறது அவங்கள்ட்ட இருக்கிறதோட ஒப்பிடும்போது இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவர் கேட்குற தொகை எதையாவது ஒன்று கொடுத்துட்டு அதை பண்ணியிருக்கலாம். பட் அந்த அளவுக்கு ஏன் போனாங்கன்னு தெரியல. இவரும் வந்து இளையராஜா பார்த்துட்டு நோட்டீஸ் அனுப்புங்கெல்லாம் சொல்லியிருக்க மாட்டார். அவருக்கு கீழே ஒரு டீம் ஒன்று இருக்குது. அவங்க அந்த லீகல் டீம் வந்து யாராக இருந்தாலும் நமக்கு என்னன்னு அனுப்பியிருப்பாங்க, அவ்வளோதான். இளையராஜா வந்து பாருங்கள் இந்த ட்ரெய்லரில் அந்த இதில் முன்னோட்டத்தில் இப்படி வந்திருக்கு, அது என்னன்னு பார்த்து நோட்டீஸ் அனுப்புங்க அப்படின்லாம் சொல்கிறதுக்கு ஒரு நேரம் முடியாது. முதல்ல இவங்க அப்படி ஒரு டீம் ஒன்று இருக்குது, அந்த டீம் வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு, அவ்வளோதான்.
சார். இப்போ என்ன இருந்தாலும் சார், இப்போ வேறு இப்போ ஒரு நிறுவனம் இருக்காங்க, ஆடியோ நிறுவனம் இருக்குது, ஒரு வழக்கு அதெல்லாம் சார். இப்போ ரஜினி சார் மாதிரியான ஒரு படம், இப்போ லோகேஷ் கனகராஜும் டைரக்டர் தான், ஒரு சிறந்த இயக்குனராக வந்துட்டு இருக்காரு, ஒரு பீக்கில் இருக்காரு, யார் ப்ரொடக்ஷனும் தெரியும். ஸோ இந்த நிறுவனத்தில் சம்மந்தப்பட்ட நிறுவனத்தில் நேரடியாக பேசியிருக்கலாம். ஆனால் ரஜினி இப்போ ரொம்ப இணக்கமாக தான் இருக்காங்க, இவங்களோட ஈவெண்ட்டுக்கு அவங்க வராங்க, எல்லாருமே போயிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதை ஒரு நோட்டீஸ் அனுப்புகிற இடத்துக்கு எடுத்துகிட்டு போய் ஒரு செய்தியை மாற்ற வேண்டியது இருந்திருக்குமா? அல்லது இந்த செய்தி இளையராஜா அவர்களுக்கு போயிருக்காதா காதுக்கு?
இளையராஜா காதுக்கு போகாமலே இது நடந்திருக்கும். ஏன்னா அந்த உரிமையை அவர் மற்றவர்களுக்கு கொடுத்துருக்கிறார். அவருக்கு கீழே பணியாற்றுகிறவர்கள்ட்ட அவர் அந்த உரிமையை கொடுத்துட்டார். ஒவ்வொரு முறையும் என்கிட்ட வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைப்பா, எங்கெல்லாம் வந்திருக்கோ நீ ஏன் நோட்டீஸ் அனுப்பு அல்லது நீ ஏன் ஃபோன் பண்ணி எப்படியாவது இந்த அமௌண்ட்டை ரெக்கவர் பண்ணிவிடு அப்படிங்கிறது தான் அவர் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ அதனால் வந்து சார் இதில் வந்திருக்கு அதில் வந்திருக்குன்னு இவங்க அவர் காதுக்கே கொண்டு போயிருக்க மாட்டாங்கங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அதனால தான் வந்து ஆனால் இப்போ பிரச்சனையை வந்து இளையராஜா தான் அனுபவிக்கிறார். ஏன்னா ரஜினி வந்து ஒரு பக்கம் நண்பர் இளையராஜாவுக்கு, இன்னொரு பக்கம் சன் பிக்சர்ஸு சன் டிவி அவ்வளோ நெருக்கமாக இருக்காங்க இளையராஜா கூட. அவர் ஒரு பெரிய இடத்துல வச்சு மதிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இது தேவையா அப்படிங்கிற கேள்வியை இன்றைக்கி இளையராஜா மேலே போடுறாங்க. இளையராஜா வந்து பணவெறி பிடிச்சவர், இப்படி ஒரு மோசமான மனிதரை நாங்கள் பார்த்ததே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு வெளியில் விமர்சனங்கள் போய்கிட்டு இருக்கு. இதை வந்து அவர் தவிர்த்திருக்கலாம். அல்லது அந்த அவர்கிட்ட ஒர்க் பண்ணுற ஆட்கள்கிட்ட எப்பா நீங்கள் நோட்டீஸ் அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை யாருன்னாவது என்கிட்ட சொல்லிட்டு செய்யுங்கன்னு சொல்லியிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. அது யாராக இருக்கட்டும், புது இயக்குனரோ புது தயாரிப்பாளரோ அல்லது இவரோடு பழகியவர்களோ பழகாதவர்களோ யார் வேணாலும் இருக்கட்டும், ஐயா இந்த மாதிரி வந்திருக்கு நாங்கள் நோட்டீஸ் அனுப்ப போகிறோம் அல்லது ஃபோன் பண்ண போகிறோம் ஏதாவது ஒன்று கேட்டுட்டு பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பழி அவர் தலையில் விழுந்திருக்காது. இப்படி இருக்குது. பட் இது வந்து ரொம்ப அவங்களும் அந்த அளவுக்கு போயிருக்க வேண்டாம். ஏன்னா இளையராஜா அப்படி ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கும்பொழுது அதுக்கு என்னவோ அதை கொடுத்துட்டு அதை பயன்படுத்தியிருக்கலாம்.
ஆனால் அது இப்போ தன்னுடைய பாடலுக்காக அனுப்பப்பட்ட நோட்டீஸாக எடுத்துக்கிறதால lokesh kanagaraj மீது ஒரு கோபம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா அதை பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள்லாம் இருக்குது அப்படின்னு.
ஆமாம், கண்டிப்பாக lokesh kanagaraj மீது ஒரு கோபம் இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அது ஏன்னு தெரியல. ஒருவேளை அவர் எங்கேயாவது இளையராஜாவை விமர்சித்து அதை வந்து யாராவது அவர்கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா சினிமாவில் போட்டு கொடுக்குறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும். நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பீங்க, அதை இன்ட்டு ஆயிரமாக பெருக்கி போய் சொல்லிடுவானுங்க. சார் இந்த மாதிரி உங்களை பற்றி சொல்லிட்டு இருந்தார் தெரியுமான்றானுங்க. ஸோ அப்படிப்பட்டவர்கள் யாராவது லோகேஷ் கனகராஜை பற்றி அவருக்கு தப்பாக சொல்லிட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ அதனால தான் அந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நோட்டீஸில் அவ்வளோ வன்மம் இருக்குது. விக்ரம் படத்தில் அந்த விக்ரம்ங்கிற பாட்டையே நீ ஏன் பயன்படுத்தணும்னு கேட்டிருக்காங்க. அது கமலஹாசன் தயாரிப்பில் வெளியான படம், அதுக்கு முழு உரிமை உண்டு அவருக்கு. ஆனால் இவர் தான் ராயல்ட்டி காப்புரிமைன்னு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அதனால் வந்து கமலஹாசனுக்கே நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாரு. அது ரொம்ப ரொம்ப திகைப்பாக இருந்துச்சு. ஏன்னா இந்த பாட்டை பாடினவர் அவர், இந்த படத்தை தயாரித்தவர் அவர், அந்த ஒரு ரெண்டு வரியை பயன்படுத்துறதுக்கு அவர் உரிமை இல்லைன்னா அப்போ இங்கே என்ன நடக்குதுன்னே நமக்கு புரியல. இன்னொன்று, இந்த தயாரிப்பாளர்கள் ஏன் இதை கண் மூடிட்டு பார்த்துட்டு இருக்காங்கங்கிறதும் நமக்கு புரியல. ஏன்னா அது அவங்களுடைய சொத்து, தயாரிப்பாளருடைய சொத்து. அந்த சொத்தை இளையராஜா வந்து கொண்டாடிட்டு இருக்கார். அதை வச்சு பெரிய தொகையை பார்த்துட்டு இருக்கார். நீங்கள் சம்பளம் இல்லாமல் இளையராஜா பல படத்துக்கு மியூசிக் போட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கட்டும், 99% சம்பளம் வாங்கிட்டு தானே பண்ணியிருக்காரு. ஒரு 1% கஷ்டப்படுறாரு, ரைட்டு போ அப்படின்னு யாருக்காவது பண்ணியிருக்கலாம். ஆனால் 99% மாணவர்களை அவருக்கு பணம் கொடுத்து தான் இசையை வாங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எங்கே போட்டாலும் பாத்ரூமில் பாடினா கூட எனக்கு அதில் பணம் வேணும், ராயல்ட்டி வேணும்னு கேட்டு வாங்குற நீங்கள் அதில் ஒரு சின்ன தொகையை தயாரிப்பாளர் கொடுக்கலாம்ல.
அப்போ கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க ஏன் அமைதியாக இருக்காங்கன்னு தெரியல. இவங்க தட்டி கேட்கணும், எனக்கு இதில் உரிமை இருக்குங்க, வர்ற 100%ல் 50% நீங்கள் வச்சுக்கிங்க, 50% எங்கிட்ட கொடுங்கன்னு கேட்கணும்ல. கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இவங்க தயாரிப்பாளர் தானு தலைவராக இருக்கும் பொழுது இளையராஜாட்ட போய், ஐயா இது மாதிரி எங்களுக்காக நீங்கள் வந்து இசை நிகழ்ச்சி நடத்தி கொடுங்க, நாங்கள் வந்து அதில் வர்ற தொகையில் நாங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறோம் எங்கள் உறுப்பினர்கள்னு போய் கேட்கும்போது, சரி ஓகே நான் ஒரு 5 மாவட்டத்தில் நடத்தி தரேன், ஆனால் ஒரு இசை நிகழ்ச்சிக்கு நீங்கள் இவ்வளோ தொகை தரணும்னு ஒரு கேட்குறாரு. அந்த தொகையும் கொடுத்து தான் இவங்க இசை நிகழ்ச்சி நடத்தினாங்க. அது பெரிய அளவுக்கு வரல. சங்கத்து பணம்னு ஒரு 8 கோடி என்னமோ வச்சுருந்தாங்க, எடுத்து இறச்சிட்டாங்க எல்லாத்தையும். இசைக்கு கொஞ்சம், அங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம்னு எல்லாத்தையும் எடுத்து அந்த தொகையை காலி பண்ணிட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் வந்து சங்கத்துக்கு பணம் சேர்க்குறேன்னு இளையராஜாட்ட போய் இருக்கிற காசையும் தொலைச்சிட்டு வந்துட்டாங்க. இதுதான் நடந்தது. நியாயமாக நம்மளை வாழ வைத்த தயாரிப்பாளர்கள் இவங்க, இவங்களுக்கு நாம் கொடுக்கணும்னு இளையராஜா நினைக்கணும். அது நினைக்காம எங்கேயோ யாரோ பயன்படுத்துறதுக்கு காசு கொடுன்னு பிடுங்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அநியாயம். இளையராஜா வந்து கடவுள், அவர் எல்லாத்தையும் கடந்தவர், அப்படி இப்படின்லாம் நம்மளே அவர் இசையை ரசிக்கிறோம். அவர் திட்டிட்டு போனால் கூட வீட்டில் போய் அவர் பாட்டை தான் கேட்க போகிறோம், அது வேறு. ஆனால் உங்களுக்கு ஒரு பெருந்தன்மை வேணும்ல. உங்கள் வயசு என்ன ஆகுது? கிட்டத்தட்ட 80 நெருங்க போகிறீங்க, பெரிய ஆன்மீகவாதியாக இருக்கீங்க. ஒரு ஆன்மீகவாதிக்கு அடையாளமே எல்லாத்தையும் வெறுக்கிறது தான், துறக்கிறது தான். நீங்கள் எல்லாமே குடு குடு குடுன்னு வாங்கி வச்சுக்கிட்டு நான் பெரிய ஆன்மீகவாதின்னா உங்கள் ஆன்மீகம் செல்லுமா? இல்லை உங்கள் மீது இருக்கிற மரியாதை அதே மரியாதையோடு எங்களால் இருக்க முடியுமாங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. பட் நம்ம இண்டஸ்ட்ரி இப்படி இருக்குது. இண்டஸ்ட்ரி ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாது. வெறும் இளையராஜா மட்டுமே காசு பிடுங்குறாருன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏஆர் ரகுமான், ஹாரிஸ் ஜெயராஜ், இன்னும் யாரெல்லாம் இங்கே இசையமைப்பாளர்கள் இருக்காங்களோ எல்லாருமே வந்து அறிவுசார் சொத்துரிமை எங்களுக்கு இருக்குது, அதனால் நாங்கள் தான் இந்த தொகையை எடுத்து போகணுன்னு வாங்கிட்டு அவங்களே அதை அனுபவிக்கிறாங்க. அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது.
அதான் உங்க ராயல்ட்டி வாங்கிக்கட்டும், அந்த படத்தோட தயாரிப்பாளர்களுக்கும் ஒரு தொகையை கொடுத்தா நல்லாயிருக்கும்.
கொடுக்கணுங்க, அதுதானங்க நியாயம். அது எப்படி கொடுக்காம இருப்பீங்க நீங்கள்? அதை ஏன் இவங்க கேட்காம இருக்காங்கங்கிறது தான் எனக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் புரியாமல் இருக்குது.
பல இடங்களில் கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், இந்த லைன் தான் பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
<laughs>
நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.